Madurai Rajaji அரசு மருத்துவமனையில் ஊழியர்கள் பினாயிலை தெளித்துக் கொண்டே செல்ல ஸ்கேன் கருவி திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், மூர்த்தி, பிடிஆர் அதன் பின்னால் நடந்து சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. அமைச்சர்கள் வரும்போது நோயாளிகள் எதிரில் செல்லக்கூடாது என தடை விதிக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜ்குமார், விவரங்கள் என்ன?
மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ஐம்பது லட்சம் மதிப்பில் டெக்டா ஸ்கேன் கருவி தொடங்கி வைப்பதற்காக நேற்று அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், மூர்த்தி, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் உள்ளிட்டோர் வருகை தந்தனர். அப்போது அமைச்சர்களுக்கு அம்மருத்துவமனை ஊழியர்கள் அமைச்சர் செல்ல பின்ன முன்னாடியே பினாயிலை தெளித்து அவர்கள் சென்றது அவர்களுக்கு வரவேற்பு அளிக்க மாதிரி இருந்தது. ரெட் கார்பெட் வரவேற்பை மிஞ்சிய அளவுக்கு அவர்கள் அந்த பினாயிலை தெளித்து வரவேற்பு அளித்த வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அமைச்சர்கள் நடந்து செல்வதற்கு முன்புறமாக ஊழியர்கள் பினாயிலை தெளித்துக் கொண்டே அவர் ஊழியர்கள் சென்றார்கள். அரசு மருத்துவமனை வளாகத்தில் அமைச்சர்கள் பின்னால் வந்து கொண்டிருக்க முன்னால் ஊழியர்கள் அந்த பினாயிலை தெளித்துக் கொண்டும் நோயாளிகளுடைய உறவினர்கள் எதிரே வராமலுமாக பாதுகாப்பு அளித்த அளித்து வந்தார்கள். பினாயில் தெளித்து அமைச்சர்களுக்கு வரவேற்பு கொடுக்கப்படுகிறதா என்ற கேள்வி எழு வகையில இந்த சம்பவம் நடைபெற்றது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில இந்த டெக்ஸா கருவியை தொடங்கி வைத்த பின்பு அவர் நடந்து வரும்போதுதான் இந்த சம்பவம் நடைபெற்றது. அமைச்சர்கள் வரும்போது எதிரில் நோயாளிகளோ பொதுமக்களோ செல்லாத வகையில மருத்துவமனை ஊழியர்கள் பாதுகாப்பு அளித்ததாக தகவல்களும் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.